Captain Vijayakanth மறைந்து கிட்டத்தட்ட ஒரு வாரத்தை நெருங்கப் போகிறது. இன்னும் அந்த தாக்கத்திலிருந்து பலர் விடுபடலை. சில பேர் அஞ்சலி செலுத்தினாங்க, சில பேர் நேரில் வர முடியல, சில பேர் வீடியோவில் பேசுனாங்க. அதெல்லாம் விட்டுருங்க. ஒரு கல் மாதிரி இருந்த மனுஷன், ஒரு கம்பீரமான இருந்த மனுஷன், அப்படி வந்து அப்படி வந்து நின்னா அப்படி ஜெய்ஜாண்டிக்கான ஒரு நபர். அதுவும் சில வீடியோக்கள்லாம் பார்க்கலாம், அந்த கர்லா கட்டி எடுத்து அப்படி சுற்றிக்கிட்டு இருப்பார் ஆள் சுற்றிக்கிட்டு இருப்பாப்புல. ஸ்டண்ட் மாஸ்டர் மறைந்த ராம்போ ராஜ்குமாரை நான் வந்து இன்டர்வியூ பண்ணியிருக்கேன். விஜயகாந்தோடைய ஆஸ்தான சண்டை பயிற்சியாளர். என்னென்னா சார், பல விஷயங்களும் அசால்ட்டாக டூப் போடாமல் பண்ணுவார் சார். அவருக்கு இருக்கிற ஒரே ஒரு ப்ராப்ளம் என்னென்னா, ஒரு காட்சியில் நடிக்கும் பொழுது இந்த ஷோல்டர் இருக்கு இல்லையா, இது டக்குன்னு இறங்கிடுமா. இறங்கின பிறகு அப்படியே வலியில் துடிப்பாப்லையாம். துடிச்சவொடனே போயிட்டு ராம்போ ராஜ்குமாரும் அவருடைய அசிஸ்டண்ட்டும் இந்த ஷோல்டர் அப்படி பிடிச்சி அப்படி லாக் அப்படி லாக் போட்டோடனே அடுத்த நிமிஷம் அப்படி கையை சுற்றிக்கிட்டு போலாம் மாஸ்டர் அப்படின்னு வராங்க. இது மட்டும்தான் அவருக்கு வந்து ஒரு பெரும் பிரச்சனையாக இருந்தது. மற்றபடி பார்த்தீங்கன்னா ஒரு திடகாத்திரமான ஒரு மனிதர் வந்து, அப்படியேப்பட்ட மனிதருக்கு எப்படி அந்த மாதிரியான ஒரு உடல்நலை குறைவு ஏற்பட்டது, என்னதான் அவருக்கான பிரச்சனை? அவருக்கு பில்லி, சூனியம், செய்வினை, ஏவல், சேவல், மாந்திரிகம் இதெல்லாம் ஒன்றும் கிடையவே கிடையாதுங்க அதெல்லாம் வந்து அப்படின்ற மாதிரி அவருடைய விஜயகாந்துடைய டிரைவர் அவருடைய ஒரு பேட்டி ஒன்று பார்த்தேன் நான். அவருடைய ஓட்டுநர், அவர் பல காலம் இருந்த ஓட்டுநர் ஒரு பேட்டி. அவர் என்ன சொல்கிறாரு, சார் அவரை மாதிரி ஒரு ஸ்ட்ராங்கான மனுஷனே கிடையாது கிடையாது சார். நடிக்கிறத விட்டுட்டாரு, விட்டுட்டு கட்சிக்குள்ளே வந்தார், கட்சியை ஆரம்பித்தார், பொதுக்கூட்டங்களில் கலந்துக்கிட்டாரு, பொது மேடைகளில் கலந்துக்கிட்டாரு. குறிப்பாக வந்து அந்த பொது மேடைகளில் அவர் வந்து ஆரம்பத்தில் பேசும்போதெல்லாம் வந்து ஒரு சின்ன ஸ்ட்ரகிள் வந்து, நீங்களாம் பழைய வீடியோலாம் பார்க்கலாம், வந்து கொஞ்சம் அப்படியே தடுமாறுறது, இதுவாகிறது, இதெல்லாம் வந்தது வந்து. அப்போ அவருக்கு ஏதோ சின்ன உடலில் வந்து ஒரு கோளாறு ஏற்பட்டது, அதை அவர் கண்டுக்கவே இல்லை. நைட் அண்ட் டே வந்து பொது மேடைகள் போகிறது, தெருமுனை கூட்டங்களில் கலந்துக்கிட்டது, தொண்டர்களை சந்திக்கிறது. ஏன்னா இவ்வளோ பெரிய ஆதரவு, இவ்வளோ பெரிய அன்பு அவருக்கு கிடைக்கு கிடைச்சதை வந்து அவரால் நம்ப முடியல. அந்த அன்பை தக்க வச்சுக்கணும், அது மேலே வந்து ஒரு அபரிதமான ஒரு இவருக்கு ஒரு அன்பு ஏற்பட்டு போச்சு. அப்போ அந்த மாதிரியான ஒரு சின்ன சின்ன தடங்கல்கள், சின்ன பழைய மீட்டிங்லாம் நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் ஆரம்ப கட்ட காலத்தெல்லாம் வந்து டக்குன்னு சேர்லேருந்து ஒரு சர்க்கிள் வரும், ஒரு இது வரும், இதெல்லாம் வரும். அந்த நேரம் இவர் என்ன பண்ணிட்டாங்க, எதிர்கட்சிகள் சேர்ந்தவர்கள் எதிரிகள்லாம் சேர்ந்து குடிகாரன் அப்படின்ற ஒரு பிம்பத்தை கொண்டு வந்து நிறுத்தினாங்க. மக்கள் மத்தியில் அதை வந்து கொண்டு வந்து சேர்த்தாங்க. மக்கள் அதை கொஞ்சம் நம்புறதுக்கான காரணம் என்னன்னா, நீங்கள் எண்பது காலகட்டங்களில் விஜயகாந்துடைய ட்ரேட்மார்க் தெரியுங்களா, கண்ணு. இந்த கண்ணுக்கு வரைக்கும் க்ளோஸ்அப் வைப்பாங்க வந்து. கருமேடு கருவாயன், நானே ராஜா நானே மந்திரி, ஈட்டி, எத்தனையோ படங்கள், அந்த படங்களில் வந்து இந்த கண்ணுக்கு க்ளோஸ் அப் வைப்பாங்க. அப்போ அந்த கண்ணு என்ன பண்ணும், கண்ணு செவக்கிறதுக்காக பிளட் லிக்யூட் அப்படின்னு ஒன்று இருக்கும், அந்த மேக்கப் மேனுக்கு வச்சுருப்பாங்களாம். அந்த பிளட் லிக்யூடை வந்து கொஞ்ச நேரத்துக்கு கண்ணு உள்ள கிளிசரினோட கலந்து அதை போட்டுக்கிட்டு கண்ணை ஒரு கசு கசுக்குன்னா கண் அப்படியே ரெட்டாக மாறிடும், செவ செவ செவன்னு இருக்கும். என்னென்னா அந்த க்ளோஸ்அப் ஷாட் வச்சு லைட்டிங் வைக்கும்பொழுது அந்த கோபத்தை அந்த கோபத்தை ஒரு ஒரு தங்கச்சியை ஒருத்தன் வந்து கொன்னுட்டான் கற்பழிச்சு, அவனை படி பழிவாங்க துடிக்கிற ஒரு அண்ணனா களத்தில் இறங்கி இறங்கி ஈட்டி தூக்கணும் அப்படின்பொழுது கண்ணுக்கு ஒரு க்ளோஸ்அப் வைப்பாங்க. அப்போ இந்த பிளட் லிக்யூடு இந்த கிளிசரினுடன் கலந்து அதை போடும்போது அந்த கண்ணு வரைக்கும் இது வராது, க அந்த வந்து என்ன சொல்கிறது, தண்ணி வந்து வெளியே வராது, தழும்பிக்கிட்டு நிற்கும் வரும். நீங்கள் சிவாஜி கணேசன் அவர்களுடைய எண்பது காலகட்டங்களில், இந்த தொண்ணூறு காலகட்டங்களில் வந்த படங்கள்லாம் பார்க்கலாம். இந்த வயிறெல்லாம் பெருசாக பெல்ட்டெல்லாம் கட்டிக்கிட்டு லாரி டிரைவர் ராஜா கண்ணு, ராஜா, இந்த மாதிரியான படங்கள்லாம் நடிக்கும்போது அவருக்கும் அந்த கண்ணெல்லாம் செவக்கிற மாதிரியான இதெல்லாம் வைப்பாங்க. அவருக்கு வெறும் கிளிசரின் மட்டும் போட்டால் போதும், அவர் பிறவி நடிகன், இயல்பு நடிகன், அவருக்கு வந்துடும். வந்து இதை வந்து தொடர்ச்சியாக பயன்படுத்தி இதை என்ன ஆகிப்போச்சு ஒரு கட்டத்தில் இந்த கண்ணு செவக்கிறதுனால vijayakanth வந்து சரக்கு அடிப்பார், முடாக்குடிய சரக்கு இல்லாமல் வெளியே போக மாட்டார், ஷூட்டிங் ஸ்பாட்லேயே வந்து தழும்பு தழும்பு குடிச்சிட்டு வருவார். இந்த மாதிரியான ஒரு பிம்பம் இவர்கள் பேச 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 மக்கள் மத்தியில் பேசப்பட்டது. ஒரு விஷயம் தானே வந்து இவருக்கு உடல் அப்போ தான் வந்து ஒரு உடலில் ஒரு கோளாறு ஏற்படுது. அப்போ கொண்டு போய் இவருக்கு வந்து சென்னையில் செக்கப் பண்ணுறாங்க. செக்கப் பண்ணும்பொழுது அவருக்கு வந்து இருதயத்தில் ஒரு சின்ன ஒரு ஃபால்ட் இருக்குது, அதுக்கு ஒரு ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. சென்னையில் எது பெஸ்ட் ஹாஸ்பிட்டலோ அங்கே பண்ணிக்கோங்க அப்படின்னு அவருடைய ஃபேமிலி டாக்டர் சொல்கிறாரு. சென்னையில் அந்த ஆப்ரேஷன் நடந்தால் தொண்டர்களும் ரசிகர்களும் அந்த அந்த மருத்துவமனையின் முன்னாடி குவிஞ்சிருவாங்க, அது பிரேமலதாவுக்கு தெரியும். அதனால் இங்கே வேணாம், நம்ம வெளிநாட்டுக்கு கொண்டு போயிடுவோம் அப்படின்னு முடிவு பண்ணி சிங்கப்பூருக்கு கொண்டு போகிறாங்க. சிங்கப்பூருக்கு கொண்டு போய் சிங்கப்பூரில் இதுக்கான ஆப்ரேஷன் நடக்குது. ஒரு பெரிய ஆப்ரேஷன் கூட கிடையாது, ஒரு ஒரு சாதாரண ஒரு விஷயம் தான் அது. அது நடத்துகிறாங்க. நடக்கும் பொழுது ஒரு சின்ன தவறுதல் ஏற்படுது. இவர் சொல்கிற பேட்டி, அது டிரைவர் சொல்கிற பேட்டி. ஏன்னா சிங்கப்பூர் சிங்கப்பூர் டாக்டர்ஸ் வந்து ஒரு கட்டத்தில் நிறுத்திட்டு வந்து இவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு கூப்பிட்டு ஒரு சின்ன இது நடந்துச்சு அப்படின்னாங்க. இவங்க அதிர்ச்சியாக வராங்க. ஒன்றும் பயப்படாதீங்க. அதே சமயம் என்னென்னா அவருக்கு அந்த அறுவை சிகிச்சை பண்ணிக்கிட்டு இருக்கும் பொழுது பிளட்டு ஒரு நரம்பின் வழியாக மூளையில் போய் கலந்துருச்சு அப்படின்னா அதை சரி பண்ணிடலாம் அப்படின்றாங்க. அதே சமயம் அதில் கொஞ்சம் டிஃபிகல்ட்டும் இருக்குது, பார்த்து பண்ணிக்கலாம் அப்படின்னு கொண்டு வந்துடுறாங்க. அதுக்கு வந்து தொடர்ந்து சிகிச்சை எடுக்கிறதுக்கு தவறுறாரு vijayakanth. ஏன்னா அவருடைய கவனம் முழுக்க கட்சி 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 கட்சி, மீட்டிங் மீட்டிங் மீட்டிங், தொண்டர்களை பார்க்கறது, தூக்கம் வந்து கம்மியாகுது.
ஃபேன்ஸ் வந்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க போய் கேட்குறாங்க, டாக்டர்கிட்ட போகலாமா, அப்பாயின்மெண்ட்டை தள்ளி தள்ளி வைங்கிறாங்க. எல்லாம் மாறுது. மாறின பிறகு தான் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அந்த அந்த பிளட்டு போய் கலந்தது பாருங்க. அது என்ன மருத்துவ ரீதியாக என்ன டாக்டர்ஸ் தான் சொல்லலாம், இவர் சொல்கிற ஒரு இது வந்து டிரைவர் சொல்கிற அது கலந்தது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த உடல் செயல் இயக்கத்தை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றுது. அதனால தான் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சில வருடங்களுக்கு முன்னாடிலாம் நல்லா இருப்பார் vijayakanth. மேடையில் உட்காந்துக்கிட்டு தன்னால் அழுவார் வந்து திடீர்னு அப்படி தலை இப்படி இப்படி மேலே இப்படி போயிடும். அப்புறம் நிறுத்துவாங்க. அப்புறம் அவராக சிரிப்பார். அப்புறம் நான் டே உட்காருடா அப்படின்னுவார் வந்து உட்காருடான்னுவார். அவ்வளோ கூட்டத்தை பார்த்துட்டு வந்து பாசமாக அழ ஆரம்பிச்சிடுவார். இதுதான் அவருக்கான ஒரு ஆரம்ப இது. இது அப்படியே தொடர்ந்து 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 ஒவ்வொரு உறுப்புகளையும் பாதிச்சிருக்கு. இதுதாங்க காரணம். எட்டு வருஷம் எட்டு வருஷத்துக்கு அப்புறம் அவரை பொது இடங்களில் பொது நிகழ்ச்சிகளில் கொண்டு வர விரும்பவில்லை பிரேமலதா. ஏன்னா அவர் பார்த்துக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம். எங்கெங்கேயோ சிகிச்சை அமெரிக்காவெல்லாம் கொண்டு வராங்க, திரும்பவும் அதே சிங்கப்பூருக்கு கொண்டு வராங்க. நான் அவங்க என்ன சொல்கிறாங்க, டாக்டர்ஸு கொஞ்சம் ஆரம்பத்திலே பார்த்துருக்கலாமேங்கன்றாங்க. இவர் ஆரம்பத்தில் அவ்வளோ பிஸி வந்து ஒரு க ஒரு கட்டத்தில் இருபத்தி ஒரு எம்எல்ஏக்களோட எதிர்கட்சியாக பலமாக வந்து நிற்கிறார் வந்து. அந்த நேரம் எப்படி இருக்கும் பாருங்க வந்து. ஏற்கனவே கடுமையான உழைப்பாளி, நேரங்காலம் பார்க்க மாட்டார். ஒரு பொது நிகழ்ச்சியெல்லாம் தன் நிகழ்ச்சி மாதிரி எடுத்துப்பார், ஒரு பொது தொண்டுனா தன்னுடைய இது மாதிரி எடுத்துப்பார். அதுவும் நம்மளை நம்பி வந்த கட்சி தொண்டர்கள் நமக்கு வந்து மக்கள் இவ்வளோ பெரிய செல்வாக்கு கொடுத்துருக்காங்க, ஒரு பலமான எதிர்கட்சியாக நம்ம உட்காந்துட்டு இருக்கோம். இந்த நேரம் போய் நம்ம வந்து ரெஸ்ட் எடுக்கலாமா, ஹாஸ்பிட்டல் பார்த்தா எதெல்லாம் எல்லாம் உடம்பு நல்லா தான் இருக்குது நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போனவருக்கு ஒவ்வொரு ரியாக்ஷனாக காட்டுது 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 காட்டுது. மேடையில் சிரிக்கிறாரு, கண்ணீர் வடிக்கிறாரு, அழறாரு, தலை தூங்கி போகுது, இது மாதிரியானதெல்லாம். இது எல்லாம் வந்து எதிர்கட்சிகள் மீடியாக்கள் தொடர்ந்து பயன் மீடியாக்கள் மேலேயும் பெரிய பங்கு உண்டு. அந்த மீடியாக்கள் மேலே பங்கு உண்டதுனால்தான் அங்கே கோவப்பட்டாங்க அங்கே தொண்டர்கள். எங்கள் கேப்டன் இப்படி ஆனதுக்கு நீங்களாக தான் ஒரு காரணம்னாங்க. அது மாற்று கருத்தே இல்லை, முழுக்க முழுக்க கிடையாது. சில மீடியாக்கள் எழுதிருக்காங்க, நல்ல விதமாக பேசியிருக்காங்க, இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. இப்படியா கொஞ்சம் கொஞ்சமாக மாறி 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 இதுவாகி ஒரு கட்டத்தில் எங்கேயுமே வெளியே கொண்டு வரதில்லை. இப்போ கூட கடைசி நேரத்தில் ஏன் அந்த மாஸ்க்கை கழட்டலை, அவர் இதுல இருந்து எடுக்கலை, ஏன் எடுக்கலை அப்படின்ற மாதிரியான விமர்சனங்கள்லாம் கூட இருந்தது. அது அவங்களுக்கு தான் தெரியும் வந்து. ஒரு கட்டத்தில் தனிமையில் இருக்கிற அவருக்கு வந்து அந்த நினைவுகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக ரிப்பீட் பண்ணால் அவருக்கு நெருக்கமான யாருக்கிட்டையாவது கொஞ்சம் பேச வைங்க அப்படின்னு டாக்டர் சொல்ல ஆரம்பித்தாங்க. அப்போ நெருக்கமானவர்கள்லாம் பேச வைக்கிறாங்க. அப்போ என்ன பண்ணுறாரு vijayakanth, வாய் விட்டு ஓன்னு அழ ஆரம்பிக்கிறார். அழ ஆரம்பிச்சது இந்த குடும்பத்தில் தாங்க முடியாமல் அது மாதிரி நெருக்கமானவர்கள் வரத்தை வந்து கட் பண்ணிடுறாங்க. ஆனால் ஒரே ஒரு நபருக்கு மட்டும் அனுமதி கொடுக்குறாங்க. ஏன்னா vijayakanth ரொம்ப விரும்பி சைகையிலையும் மெதுவாக வாய் வழியாகவும் அந்த வார்த்தையை சொல்லி கேட்குறாரு. அவர் யாருன்னா நடிகர் தியாகு. நடிகர் தியாகு மட்டும் தொடர்ச்சியாக வந்து வீட்டுக்கு உட்காந்து பேசிக்கிறது. கிளம்பி போனார்னா கையை பிடிச்சி உட்கார வச்சுருவார். இன்னும் கொஞ்சம் நேரம் பேசு, நான் எனக்கு போர் அடிக்குது அப்படின்னு தியாகு பேசிகிட்டு இருப்பார். பேசிட்டு இருப்பார். ஒரு கட்டத்துக்கு அப்புறம் பேச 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 என்ன ஆகிடும், vijayakanth வந்து பெருங்குரல் எடுத்து அழ ஆரம்பிச்சிருவாராம். தியாகுக்கு மனசே கேட்காதான். அப்போ வந்து பிரேமலதா வந்து நீங்கள் கிளம்பிடுங்கண்ணே, நீங்கள் கிளம்பிடுங்க, ஒரு மாதிரி குழந்தை மாதிரி ஆகிட்டார் அப்படின்னு. இதுதான் நடந்தது. ஒரு எட்டு வருஷமாக ஒரு மனைவியாக எந்த இடத்துல வந்து அந்த இடத்துல எவ்வளோ ஸ்ட்ரகிள் பண்ணியிருப்பாங்க. இதை தான் அந்த ஓட்டுநர் வந்து சொல்கிறார்.
மற்றபடி இதெல்லாம் வந்து இந்த செய்வினை, பில்லி, சூனியம், நாக்கை துருத்திட்டாரு, அதனால் எதிர்வினை ஆற்றிட்டாங்க, அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. வந்து கடவுள் சக்திக்கு மீறி தர்மத்துக்கு மீறி என்ன இருக்குது? சரி, அந்த தர்மம் தான் இவரை காப்பாத்துச்சு அப்படின்னா தர்மம் காப்பாற்றிருக்கு. அதே சமயத்தில் தன் உடல்நிலையும் பார்த்துருக்கணும். அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். என்ன ஆகிப்போச்சு? அதாவது சொல்லுவாங்க சில பேர்லாம் வந்து மற்றவங்க வேலையே இழுத்து போட்டுன்னு செய்கிறவங்க தான் வேலையை எப்படி பார்ப்பாங்க அப்படின்னு. அதுமாதிரி மற்றவங்களுக்காக உழைக்கிற ஒரு நபர் தன்னுடைய கட்சி, தன்னுடைய தொண்டர்கள், தன் மீது அபிமானம் வைத்திருக்கிற ரசிகர்கள், தன் வீட்டு வாசலில் குவிஞ்சிருக்கிற, தன் அலுவலகத்தில் படுத்துக்கிட்டு இருக்க, தன் மீது எங்கே போனாலும் வந்து கேப்டன் கேப்டன் உயிரை விடக்கூடிய அந்த நபர்களுக்காக இரவு பகல் பார்க்காமல் கண் விழித்து கண் விழித்து கண் விழித்து உடல்நிலையத்தை பற்றி கவலைப்படாமல் அதை என்ன டெஸ்ட் எடுக்கணும், ஏது பரிசோதனை பண்ணணும், அதெல்லாம் இல்லாமல் நான் நல்லா இருக்கிறேன் விடு அப்படின்னு ரேஞ்சில் அவர் விட்டதினால்தான் இந்த நிலைமை. எட்டு வருடம் ஒரு நரக வாழ்க்கை வாழ்ந்திருக்கிறார் அவர். ஆனால் அதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு வந்து ஒரு இறுதி அஞ்சலியில் பதினஞ்சு லட்சம் பேர் வந்திருக்காங்க, தீவுத்திடல்லேருந்து தேமுதிக அலுவலகம் வரைக்கும். இது எந்த தலைவனுக்கு வரும்? இன்னைக்கு மீடியாக்களில் அப்படி வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க. இதுதான் கேப்டனுக்கு நடந்ததுன்னு அவர் வந்து தெள்ள தெளிவாக சொல்லியிருக்காரு. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.